வீட்டிலே சாப்பிட்ற சட்னி பொடியெல்லாம் ரொம்ப சாதாரணமாக தாங்க இருக்கும். ஆனால் இன்று நான் காட்ட போகிறது பிரண்டை சட்னி அண்ட் பிரண்டை பொடி. சுவையிலும் உடல் நலத்திலும் டபுள் அட்டாக்குங்க. ரொம்ப எளிமையாக சூப்பராக செய்யலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். Back to the trending samayal. இன்று நம்ம சேனலில் செய்ய போகிறது என்ன அப்படின்னா பிரண்டை துவையல். சரிமானத்துக்கும் ரொம்பவே நல்லது. யாருக்காவது சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னா அது கட்டுப்படுத்துங்க. இதில் வந்து விட்டமின் சி கே வந்து இருக்குதுங்க. எதிர்ப்பு சக்தி யாருக்காவது கம்மியாக இருக்குன்னா அதிக அதிகப்படுத்தும். இல்லை வயசானவங்களுக்கு மோஸ்ட்லி வந்து எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ துவையலாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அதிகரிக்குங்க. யாருக்காச்சும் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை முடி கொட்டுது அப்படின்னா அவங்களுக்கும் இது ரொம்பவே நல்லதுங்க. இது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஒன் வீடியோக்குள்ளே போகலாமா? ப்ளீஸ் பெல் ஐக்கானை கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டில் காய்ச்சது இது ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது பிரண்டை துவையல் சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். அதனால ஒரு துவையலாக செஞ்சு கொடுத்துடலாம், வயசானவங்க இருக்காங்க வீட்டில், அதனால இது எப்படி செய்யறது, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அண்ட் எப்படி இதை வந்து நம்ம ஸ்கின் ரிமூவ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக கிளியராக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு எண்ட் ஆஃப் the வீடியோவில் நான் எப்படிலாம் செய்கிறேன் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன் இது எப்படி நம்ம வந்து ஸ்கின் ரிமூவ் பண்ணுறதுன்ட்டு. இப்போ வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பிரண்டையை எடுத்துக்கோங்க. ஒரு பிரண்டி எடுத்து ஸ்லைஸாக இப்படி கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிட்டதுக்கு அப்புறமா வேலை கொஞ்சம் அந்த அளவுக்கு வேலை இருக்காது. இப்படி மெலிசா ஸ்கின்னை ரிமூவ் பண்ணுங்க. ரிமூவ் பண்ணிகிட்ருக்கோம் ஃபுல்லாக. இப்போ பாருங்கள், ஸ்லைஸ் ஸ்லைஸ் இந்த மாதிரி கட் பண்ணிட்டோமா, பார்த்தா தெரியுதுங்களா? இந்த மாதிரி தாங்க ரிமூவ் பண்ணணும். ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இது மேலே வந்து நாலா பக்கம் ஸ்கின் இருக்கும். அந்த நாலா பக்கமாக அந்த தோல் எடுத்துருங்க. தோல் எடுத்துட்டு நீங்கள் சும்மா லைட்டாக அப்படி வந்து இழுத்தாவே வந்துருவாங்க அந்த நாலா பக்கமாகவே. இழுத்துட்டதுக்கப்புறமா இந்த ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு நம்மக்கிட்ட இருக்கிற இப்போ எல்லாமே வந்து நம்ம இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம் பிரண்டியை.
இப்போ பிரண்டையை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம அதை கட் பண்ணும்போது நிறைய பேருக்கு விறுவிறு தன்மை இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கையில் வந்து ஒரு தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அப்படி கூட நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணலாம். ஸோ அந்த விறுவிறு தன்மை உங்களுக்கு இருக்காது. அண்ட் வந்து சப்போஸ் உங்ககிட்ட வந்து தேங்காய் எண்ணெய் இருந்து கூட நீங்கள் போட்டு கூட விறுவிறுத்தன்மை இருக்குன்னா கையில் ஒரு கவர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ கவர் போட்டுட்டு கூட அந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். பட் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. டாக்டர் கிட்ட போகாதீங்க. இதோட நன்மைகள் மட்டும் நான் சொல்கிறேங்க. நீங்கள் மருந்து சாப்பிட தேவையில்லை, ஸ்கேன் எடுக்க தேவையில்லைங்க. பட் இதில் நிறைய நிறைய நன்மைகள் இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, இதை மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டில் சாப்பாடு ருசியாக ஆரோக்கியம் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான சீக்ரெட்டும் இருக்குது. அது என்னன்னு தெரியுமா? அதுதாங்க நம்மளுடைய பிரண்டை துவையல். ருசியோ ருசி, அதோட உடலுக்கு தரும் நன்மைகள் வந்து ரத்த சர்க்கரை கட்டுப்படுத்தும், ஜீரண சக்தியை வந்து அதிகரிக்கும். உங்களுக்கு யாருக்காவது வந்து உடல் சூடாக இருக்குது அப்படின்னா அதுவும் குறைக்கும். இல்லை நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. மருத்துவ குணம் உள்ளது ஒரு அருமையான வந்து பிரண்டை துவையல் தாங்க. இது நம்ம பொடியாக கூட செய்யலாம். ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு காட்டுறேன். இன்னொரு ட்ரிக் ஒன்று இருக்குதுங்க. அதை நான் உங்களுக்கு இது செஞ்சுட்டு போயிருக்கோம். அண்ட் வந்து சாப்பிடும் போதும் விருப்ப தன்மை இருக்கும். ஸோ இதுக்கு இன்னொரு மெத்தடும் இருக்குது, அதுவுமே நான் நான் சொல்கிறேன். இந்த பிரண்டையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த விறுவிறுப்பு தன்மை போகிறதுக்கு பிரண்டை வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஸோ இதை அதிகமாக எடுத்துட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நீங்கள் கம்மியாக எடுத்தீங்க அப்படின்னா அந்த விறுவிறுப்பு தன்மை இருக்கும். அதனால சொல்கிறேன், பிரண்டை வந்து கம்மியாக எடுத்துட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பொருட்களோ அதை கொஞ்சம் அதிகமாக எடுங்க. அது என்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம காட்டுறேன் உங்ககிட்ட வீடியோவில். இப்போ இந்த பிரண்டையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டு சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு சின்னதாக ஒரு விறுவிறுப்பு தன்மை இருக்கும். ஸோ வந்து நம்ம நெல்லிக்காய் சைஸில் ஒரு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். அதோட தண்ணியை நம்ம ஊற்றிட்டு நம்ம நல்லா அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணுங்க. இதுக்கு மேலே கல்லுப்பு போட்டுருங்க. கல்லுப்பு தாங்க போடணும். ஸோ அந்த கல்லுப்பு போட்டு நல்லா அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணும். இப்போ நம்ம ஆல்ரெடி அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம சைட் கேப்பில் பார்த்துடலாம். இப்போ பிரண்டை துவையலுக்கு தேவையான பொருட்கள் வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட கருப்பு உளுந்து இல்லை பட்சத்தில் நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் கருப்பு உளுந்தா ஆட் பண்ணி பாருங்களேன், உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க. இதில் நிறைய கால்சியம் ச சக்தியும் இருக்குங்க. அண்ட் இல்லாததுனால நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். அது நூறு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கருப்பு உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் ஒன்று ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப்பில் வந்து ஐம்பது கிராம் நம்ம துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கப்பு தாங்க. ஸோ அதுவும் நம்ம எடுத்து வச்சிட்டோம். ரெண்டு டீஸ்பூன் உடச்சக்கடலை எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு ஆட் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாமே எடுத்து இது நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு வானல் ஒரு கடையை வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு அகலமான ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இப்போ முதல்ல வந்து நம்ம கருப்பு உளுந்தாங்க நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம்.
இப்போ நல்லா இது வறுக்கணுங்க. ஏன்னா வந்து இதில் பச்சை வாசனை ஒன்று இருக்கும். ஸோ அந்த அந்த ப பருப்புடைய வாசனை வரும்போது நம்ம ஸ்டவ் நல்லா ஆஃப் பண்ணிடலாம். பட் மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் அப்படியே ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணுங்க. நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்குது, நிறைய பேரும் கேட்குறாங்க எப்படி இதை வந்து கருப்பு உளுந்தை எப்படி நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த வாசனை, பருப்போட வாசனை வரும், அந்த நிறமும் சேஞ்ச் ஆகும். ஸோ நிறம் சேஞ்ச் ஆகும்போது இதை நம்ம தனியாக எடுத்து பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இப்போ நல்லா இதை லைட்டாக அப்படியே வந்து ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். பருப்புடைய வாசனை வந்துச்சு, இதை நான் இறக்கிடலாம். இங்கே பாருங்களேன், நிறமும் சேஞ்ச் ஆயிடுச்சு. தெரியுதுங்களா உங்களுக்கு? ப்ரௌன் கலர் லைட்டாக. ஸோ இந்த நிறம் சேஞ்ச் ஆகிற ஸ்டேஜ் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு தட்டில் போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஆறு ஏழு உங்களுக்கு கா காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து காஞ்ச மிளகா வந்து நல்லா எடுத்துக்கோங்க. பருப்போடு நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரை பண்ண வேண்டாங்க. இது வந்து தனியாக நீங்கள் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து பருப்போடு நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது என்ன ஆகும்னா காஞ்ச மிளகா நல்லா வந்து ஃப்ரை ஆகாது. ஸோ இது தனியாக வந்து ரெண்டு எண்ணெய் இல்லாமல் நீங்கள் வந்து அப்படியே வதவிட்டே இருக்கணும். எல்லாமே எண்ணெயில் தான், எண்ணெய் இல்லாமல் தாங்க வதவணும். ஸோ எண்ணெய் இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது நீங்கள். இப்போ நல்லா இது ரெண்டு திருப்பி திருப்பிட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே வதவிட்டே இருங்க. நல்லா வறுபட்டுச்சு. இப்போ இதுவுமே நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க ஒரு பிளேட்டில். இப்போ அடுத்து வந்து மூணுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. பாசிப்பயிறு, உடச்சக்கல்ல, துவரம்பருப்பு எல்லாமே நம்ம அப்படியே பொன்னிறமாக வறுபட்டுட்டே இருக்கலாம். நான் சொல்கிற மெத்தடில் பண்ணுங்க. அண்ட் வந்து ருசியை பார்க்காதுங்க மெயின். இது உடம்புக்கு ஒரு ஏற்ற ஒரு ஆரோக்கியமான ஒரு மருந்துங்க. இது இட்லி தோசைக்கு வந்து சட்னியா நீங்க எடுத்துக்கலாம். அண்ட் சாப்பாட்டுக்கு நீங்க பொடியா எடுத்து அதுக்கு மேல வந்து நெய் ஊற்றி நீங்க சாப்பிடலாங்க. அதை சுடு சுடு சாதத்தோட சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ தோசை சப்போஸ் நீங்க சுடுறீங்க அப்படின்னா உங்ககிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா ஸோ அந்த மேலே பொடியை தூவி லைட்டாக நெய்யெல்லாம் ஆட் பண்ணி செஞ்சு செ கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சப்போஸ் அவங்க துவையை சாப்பிடாத பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி பொடியாக கூட உங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ நல்லா வந்து நீங்கள் என்ன ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. இந்த பிரண்டை பொடியும் பிரண்டை துவையல் செய்யறதுக்கு அப்படியே பொன்னிறமாக அப்படியே வறுபட்டுட்டே இருக்கணும். அடுப்பணையில வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்லோலே வச்சிருங்க. ஸ்லோலே வச்சு அப்படியே திருப்பி திருப்பி அப்படியே வறுபட்டுட்டே இருக்கணும் பருப்பு எல்லாமே. இதுவும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் பிளேட்ல. நம்ம நல்லா வறுபட்டுச்சு. அடுத்து நம்ம வந்து கருப்பு எள்ளு ஆட் பண்ணிக்கலாம். கருப்பு எள்ளு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ கருப்பு எள்ளு வந்து தனியாக தான் நம்ம வறுபடணும். இல்லைன்னா வந்து அதோடு சேர்த்து நம்ம ஆட் பண்ணி நம்ம வறுப்போட்டோம்னா நல்லா இருக்காது, அது தீஞ்சு போயிடும். அதனால வந்து தனியாக நம்ம வறுபடணும். அப்படியே ரெண்டு திருப்பு திருப்பிடுங்க. அடுப்பை நல்லா சிம்ல வச்சுட்டு. சப்போஸ் உங்ககிட்ட கருப்பு எள்ளு இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிக்கலாங்க. பட் கருப்பு எள்ளு ஆட் பண்ணீங்க அப்படின்னா கருப்பு எள்ளு நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. கருப்பு எள்ளும் நல்லா வறுபட்டுச்சு. இதுவும் நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. எடுத்துக்கோங்க. அடுத்து இப்போ ஒரு மூணு வந்து கொஞ்சமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு நெல்லிக்காய் சைஸ்ல நம்ம பெருங்காய கட்டி ஆட் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட பெருங்காய கட்டி இல்லாத பட்சத்துல நீங்க வந்து அரைக்கும் போது நீங்க தூள் பெருங்காயத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் பெருங்காய கட்டி ஆட் பண்ணி தான் பாருங்களா, நல்லா இருக்கும் டேஸ்ட். அது ஒரு தனி டேஸ்ட்டுங்க. இப்ப பெருங்காயம் பாருங்க உருகுற ஸ்டேஜ்ல வருது பாருங்க. இந்த மாதிரி உருகு நான் உங்களுக்கு பாருங்க, ஆ இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ண தெரியுதுங்களா?
ஸோ இது தெரியுதுங்களா? ஆ இப்போ நல்லா பாருங்க, நல்லா இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதுவுமே நல்லா வந்து பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியுது, நம்ம போடும்போது ஒரு கலர் இருந்துச்சு, இப்போ வறுபடும் போது ஒரு கலர் இருக்கு, ப்ரௌனிஷ் கலர்ல. இப்போ இந்த ஸ்டேஜை நம்ம எடுத்துடலாம். இப்போ அதே எண்ணெயில வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம புளி எடுத்துக்கலாங்க. அதுவுமே நம்ம ஆட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம எதுக்காக தனித்தனியாக ஆட் பண்றோம்னா, ஒன்றா ஆட் பண்ணா தீஞ்சு போயிடும், ஒன்னோட ஒன்று ஓட்டும் போது டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வதவும் வத அரைக்கும் போது டேஸ்ட் நல்லா இருக்கும். அது ஒரு தனியாக ஒரு டேஸ்ட்டு, ஒரு ஃப்ளேவராக இருக்குங்க. அதனால நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ணுங்க. வாரத்துக்கு ஒரு ரெண்டு டு மூணு நாள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது துவையலாவும் நீங்கள் எடுத்துக்கலாம் இட்லி தோசைக்கு, இல்லை நீங்கள் பொடியை கூட எடுத்துக்கலாம் சுட சுட சாதத்துக்கு நெய்யோட. நல்லா வதவிடுச்சுங்க. இதுவுமே நம்ம எடுத்து ஒரு பிளேட்ல தனியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஆற வச்சிடலாங்க. ஸோ ஆற வச்சுட்டதுக்கு அப்புறமா எல்லாமே நம்ம போட்டு அரைச்சிடலாம் பொடியா. எள்ளு, கருப்புளுந்து நம்ம எல்லாமே போட்டு நல்லா வறுபட்டுச்சுல. காஞ்ச மிளகா க காஞ்ச மிளகா, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, உடச்சக்கடலை எல்லாமே நம்ம நல்லா வறுபட்டுச்சு. நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்லேயும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். பிளேட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமா ஃபேன் காற்று நல்லா ஆற வச்சிருங்க. ஆறு ஆறுனதுமே இது மிக்சிங் பவுலில் வந்து பொடியை நம்ம நல்லா அரைச்சிடலாம்.
பிரண்டையை வந்து நம்ம அந்த புளி தண்ணியில் ஊற வச்சிருந்தோம்ல, அந்த புளி எல்லாமே நம்ம வந்து வடிகட்டி ஊற்றிட்டோம். ஸோ நம்ம பிரண்டையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கோம்.
பிரண்டை பொடி செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
அதுக்கு ஒரு அகலமான ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ஸ்லைஸ் பண்ணி வச்ச பிரண்டையை வந்து நம்ம தண்ணி இல்லாமல் அப்படியே போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து பிரண்டை கட் பண்ண வச்ச பிரண்டையை நம்ம போட்டுக்கலாங்க. இது நல்லா கொஞ்சம் காஞ்சதுமே நம்ம என்ன பண்ணலாம்னா ஆயில் ஆட் பண்ணிக்கலாம், எண்ணெய்ங்க. ஏன்னா முன்னாடி நீங்கள் எண்ணெயில் வந்து பிரண்டையை போட்டிங்கன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக தெளித்து உங்கள் மேலே விழுந்துடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு பிரண்டையை போட்டுக்கோங்க. பிரண்டை போட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா காஞ்சதுமே எண்ணெயை போட்டுருங்க. ஃபுல்லாமே வந்து ரிமூவ் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜை நம்ம நம்ம ஆயில் ஊற்றிக்கலாங்க. அப்படியே ஆயில் ஊற்றிட்டு அப்படியே அது அப்படியே ரெண்டு திருப்பு திருப்புங்க. அப்படியே ஃப்ரை பண்ணிட்டே இருங்க. கம்மியாக ஊற்றுங்க ஆயிலு. எந்த ஸ்டேஜ் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் காட்டுறேங்க. கலர் நிறம் சேஞ்ச் ஆகணும். இது நிறம் சேஞ்ச் ஆனதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து அடுப்பை விட்டு எடுக்கணும். அது வரைக்கும் நீங்கள் பொன்னிறமாக அப்படியே அடுப்படையில் சிம்மில் வச்சுட்டு அப்படியே பொன்னிறமாக அப்படியே வறுபட்டுட்டே இருக்கணும். பிரண்டோட நிறமும் சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா வந்து எண்ணெயில வறுபட்டுச்சுங்க. அந்த வத்தல் மாதிரி நிறம் சேஞ்ச் ஆகணுங்க. இப்போ பாருங்க, நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சுங்களா? பாருங்க, அப்படியே கொஞ்சமா இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே திருப்பி திருப்புங்க. பிரண்டோடைய நிறம் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா வறுபட்டுச்சு. இப்போ வந்து இந்த எந்த அளவுக்கு நீங்க வந்து வறுபடுதோ அந்த அளவுக்கு அந்த விறுவிறுப்பு தன்மை இருக்காது உங்களுக்கு சாப்பிடும் போது, சாப்பிட்றதுக்கு அப்புறமும். இப்போ இதுவுமே நம்ம இறக்கிடலாம். ஒரு பிளேட்ல நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க.
எந்த எண்ணெயில் நம்ம பிரண்டையை வந்து ஃப்ரை பண்ணோமோ அதில் லைட்டாக ஆயில் இருக்குது. அதே லைட்டாக ஆயிலில் நம்ம ஒரு கைப்பிடி வந்து கறி லீவ்ஸ் எடுத்துக்கலாம், கருவேப்பிலை அதுவுமே எடுத்து நல்லா பொன்னிறமாக அப்படியே வறுப்பண்ணுங்க. அடுப்பு நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இருக்கு அப்படின்னா நீங்கள் கட்டி பெருங்காய எண்ணெயில் வ வதக்கிட்டு கூட போடலாம். இல்லை உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இல்லாத நேரத்தில் நீங்கள் வந்து அரைக்கும் போது நீங்கள் தூள் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணி தான் பாருங்களேன், டேஸ்ட் நல்லா இருக்கும். அப்படியே பொன்னிறமாக வறுப்பட்டுட்டே இருங்க. இதை வாரத்துக்கு ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் எடுத்துக்கோங்க. உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க. இதில் நிறைய மருத்துவ குணம் நிறைந்துள்ளது. வச்ச அந்த கறி லீவ்ஸுமே நம்ம வந்து ஒரு பிளேட்ல பிரண்டு நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சிடலாம், அதே பிளேட்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இது நல்லா இப்போ ஆறணுங்க.
பிரண்டை சட்னி செய்யறதுக்கு ஒரு
ஒரு அகலமான கடாய், அதே கடாய் எடுத்துக்கோங்க. எதில் நம்ம வந்து எல்லாமே ஃப்ரை பண்ணோமோ, கறி லீவ்ஸு அண்ட் காஞ்ச மிளகாய் எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணோமோ அதில் வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகாய் வந்து மூணு போட்டுக்கோங்க. வந்து மூணு காஞ்ச மிளகாய் வறுப்பட்டுச்சு. அடுத்து நம்ம நீட்டு வாக்கில் ஒரு வெங்காயமும் ஒரு வெங்காயமும் ரெண்டு தக்காளியும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். எப்படி இருந்தாலும் அரைக்க தான் போகிறோம். அதனால் வந்து நம்ம பெருசு பெருசாக ஆட் பண்ணால் கூட பரவாயில்ல. இப்போ வந்து பச்சை மிளகாய் வந்து நம்ம நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கோம், அதை நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ ஆறு பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. எல்லாமே போட்டு அப்படியே வதவிட்டே இருங்க. அடுப்பை நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வாஷ் பண்ணி அதுவுமே நல்லா ஆட் பண்ணிட்டு நல்லா அப்படியே வறுப்பட்டுட்டே இருக்கணும். தக்காளி அப்படியே பிரிஞ்சு வரணுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் அப்படியே வறுப்பட்டுட்டே இருங்க. அடுப்பை நல்லா ஸ்பீடில் வச்சுருங்க. நம்ம எல்லாமே நல்லா வதக்கிட்டோங்க. வதவிட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இதுவுமே நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாம்.
பாருங்க, இந்த பருப்பு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி வச்சது நல்லா ஆறியும் ஆறிடுச்சு. இது ஒரு பிளேட்ல நம்ம வந்து தனியாக வச்சிடணும். அண்ட் கருவேப்பிலையும் பிரண்டையும் நம்ம எண்ணெயில் வதக்கணும்ல, இதுவுமே நம்ம தனியாக ஒரு பிளேட்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ரெண்டுமே தனித்தனியாக பிளேட்ல தாங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். பட் அரைக்கும் போது ரெண்டும் சேர்த்து அரைக்கணும். இது பொடியாக அரைக்கணும். ஸோ அரைக்கும் போது ரெண்டு, மறுபடியும் சொல்கிறேன், அரைக்கும் போது ரெண்டுமே சேர்ந்து தான் நீங்கள் அரைக்கணும். இப்போ பாருங்க, இதில் வந்து நம்ம கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, துவரம் பருப்பு, பாசிப்பயிறு, உடச்சக்கடலை, காஞ்ச மிளகா, பெருங்காயம் பெருங்காயம் கட்டி, புளி, இதெல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டையுமே ஒன்றா போட்டு ஒரு மிக்சிங் ஜாரில் அரைச்சிடலாம்.
ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. அது எப்படி அரைக்கணும்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்ச பெருங்காய கட்டி இருக்குல்ல, அதை உடச்சி போடுங்க. நல்லா உடஞ்சிரும். இப்படியே லைட்டாக இப்படி பண்ணாவே உடஞ்சாவே வந்துடும். அந்தளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லைங்க. இப்போ இந்த ரெண்டுமே வந்து நல்லா அரைச்சிடலாங்க. நல்லா வந்து பவுடராக அரைக்கணும்.
அரைச்சிட்டோம். ஏன்னா வந்து நம்ம இதை ரெண்டு ஃபஸ்ட்டு ஏன் நம்ம அரைக்கிறோம் அப்படின்னா, பெருங்காயம் வந்து நம்ம வந்து பருப்போட நம்ம ஆட் பண்ணி நம்ம அரைக்கும் போது ஸோ பெருங்காயம் கட்டி பெருங்காயம் அப்படியே அரையாதுங்க. ஸோ அப்படியே அங்கங்கே வந்து பெருங்காயம் உங்களுக்கு தெரியும். அதனால ஃபஸ்ட்டு இந்த காஞ்ச மிளகாவும் பெருங்காயம் நல்லா அரைச்சிருங்க. இப்போ நல்லா அரைச்சதுமே இந்த பருப்பு எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வறுத்த வச்ச பருப்பு இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க இதில். இப்போ நம்ம எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். இதுவுமே நல்லா வந்து பவுடரை அரைச்சிடணும், தண்ணி ஊற்றாமல் அரைக்கணுங்க. நம்ம எல்லாமே வந்து பவுடரை நல்லா அரைச்சிட்டோங்க. பாருங்க, பார்த்தாவே தெரியுதுங்களா? கையில் பாருங்க. இப்போ எல்லாமே நம்ம பொடியை வந்து நல்லா வந்து அரைச்சிட்டோம். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச கருவேப்பிலையும் பிரண்டையும் நம்ம நல்லா வந்து அதுவுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் வதக்கின புளியை நம்ம இது ஆட் பண்ணிக்கலாங்க. பட் எண்ணெய் அதிகமாக போடாதீங்க. எண்ணெய் அதிகமாக போட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று அந்த பவுட்ரு ஒட்டிக்கோங்க. அதனால ரொம்ப லைட்டாக வதவறதுக்காக எண்ணெயை வந்து போட்டுக்கோங்க. கல்லுப்பு தான் நான் ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம இதுவுமே சேர்த்து அரைச்சிடலாங்க. நல்லா நம்ம பல்ஸ் மோடில் போட்டு நம்ம அரைச்சிடலாங்க. நல்லா வந்து மைய அரைச்சிட்டோம். பாருங்க, சூப்பராக இருக்குது, நைஸாக இருக்குது. பாருங்க பாருங்க பவுடரை நல்லா அரைச்சிட்டோம் நம்ம. இது நம்ம வந்து ஒரு கண்டெய்னரில் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி ஒரு பாக்ஸில் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து தூளாக வந்து அரைக்கும் போது நீங்கள் வந்து எண்ணெய் கம்மியாக ஊற்றுங்க. எண்ணெய் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா அது ஒன்றோட ஒன்று ஒட்டுங்க. இப்போ பாருங்கள், அதில் அது அப்படியே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். சுட சுட சாதத்துக்கு ஒரு சுட சுட நெய்யோட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் இட்லி பொடி சாப்பிட்றதோட இந்த மாதிரி பொடி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லா ஒரு ஹெல்த்தியான மருந்துங்க இது. வாரத்துக்கு ஒரு மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இது எடுத்துக்கோங்க.
இது பெண்களுக்கும் ரொம்பவே நல்லதுங்க, குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. ஆரோக்கிய சக்தியை கொடுக்கும், எதிர்ப்பு சக்தி நோயை வந்து அதிகரிக்குங்க. இதில் நிறைய பலன்கள் இருக்குது. இது டெய்லி வந்து வாரத்துக்கு ஒரு மூணு நாள் நீங்கள் எடுத்துக்கோங்க சட்னியை. இப்போ இதே வச்சு நம்ம ஒரு சட்னி செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. சூப்பரான ஒரு பிரண்டை சட்னி. நம்ம தூள் அரைச்சோம் இல்லை பிரண்டை பொடி, அதுலேயே வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சு தக்காளி, காஞ்ச மிளகா, பூண்டு, பச்சை மிளகா அண்ட் தக்காளி எல்லாமே நம்ம வதக்கி வச்சிருந்தோம்ல, அதுவுமே இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த பிரண்டை தூளை நான் ஒரு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் நல்லாவே. இதை நம்ம என்ன பண்ணலாம்னா இதுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் நம்ம எடுத்து போட்டுக்கலாங்க. பிரண்டை சட்னிக்கு ரெண்டு டீஸ்பூனுக்கு மேலே போடக்கூடாதுங்க, ரெண்டு டீஸ்பூன் மட்டும்தான் போடணும். இப்போ தேவையான அளவுக்கு லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிடலாங்க.
இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அண்ட் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. காஞ்ச மிளகா, தக்காளி எல்லாமே நம்ம வந்து வறுத்தோமோ அதே கடாயில் லைட்டாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றுனதுமே ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த நேரத்தில் ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம உளுத்தம் பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகா ஒன்று போட்டுக்கலாங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு அப்படியே வதவிட்டே இருங்க.
பாருங்க, நல்லா நிறம் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதுவுமே நம்ம எடுத்துடலாங்க. இப்போ பிரண்டை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வாங்க வாங்க சர்வ் பண்ணி.
ஆரோக்கியத்திலும் சூப்பர் ஹீரோ பிரண்டை சட்னி, பிரண்டை பொடி ரெடிங்க. வீ வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் செய்ய தூண்டுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானதுங்க. அது கூடவே அது கூட பாருங்க, சூப்பரான ஒரு பிரண்டை சட்னிங்க. உங்களுக்கு பிரண்டை சட்னி வேணும்னா நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம், இல்லை பிரண்டை பொடி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து இட்லி பொடி நம்ம எடுக்கிறத விட இந்த மாதிரி ஒரு பிரண்டை சட்னியாக எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா டெய்லியும் ஒரு தடவை நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், அப்படியே உங்களுக்கு அப்படியே சாப்பிட சாப்பிட அப்படியே இன்னும் வேணும் வேணும்னு தோணும். சாப்பிடாதவங்க கூட அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து இட்லி பொடி நம்ம எப்படி மேலே போடுறோம், இல்லை தோசை பொடி எப்படி நம்ம சாப்பிட்றோமோ அந்த பொடி அந்த மாதிரி நீங்கள் வந்து பிரண்டை பொடியை நீங்கள் சாப்பிட்லாங்க. அதுக்கு கூடவே வந்து சுட சுட இட்லியோட இந்த பிரண்டை சட்னியும் இந்த பிரண்டை பொடியும் ரெடி ஆயிடுச்சுங்க. சுவையிலும் எளிமையிலும் இந்த பிரண்டை டாப்புங்க. அது கூட பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த பிரண்டை பொடி நல்லா இருக்கு. இந்த மாதிரி ரொம்ப வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் இது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சட்னியை கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்க, உங்கள் முன்னாடி நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். எல்லாருமே பிரண்டை ஊறுகாவை தான் நீங்கள் போட்டு சாப்பிட்ருப்பீங்க. பட் நான் வந்து பிரண்டை பொடியாக செஞ்சு செஞ்சுருக்கேன். இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் செக்ஷனை சொல்ல மறந்துடாதீங்க. இப்போ பாருங்கள், உங்கள் முன்னாடி நான் சாப்பிட்டு காட்டுறேன். எனக்கே வாய் ஊறுதுங்களா. அது கூட பாருங்கள் பிரண்டை பொடி. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள் என்னோட கமெண்ட் செக்ஷனில். நீங்கள் எது சாப்பிட விருப்பப்படுறீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு ரெண்டுமே பிடிச்சிருக்கு. உங்கள் முன்னாடி நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதை பாருங்கள். அது கூடவே நம்ம நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து நான் உங்கள் முன்னாடி இப்போ டேஸ்ட் பண்ணி காட்டுறேங்க. பாருங்கள், இட்லியும் பூ போல இருக்கு பாருங்க. இதை வீட்டில் அரைச்ச மாவுங்க. இட்லி போட்டிருக்கோம், சுட சுட இட்லி, அதோட சட்னிங்க. இப்போ பாருங்க, சாப்பிட்டுக்கிறோம். உண்மையாகவே இங்கே வேற லெவலுங்க, சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. உண்மையாகவே எனக்கு இன்னும் சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு தோணுங்க. இப்போ இதில் நம்ம வந்து ஒரு பிரண்டை பொடியில் நம்ம தொட்டு காட்டலாம். தொட்டு சாப்பிடலாம், இருங்க. ம் வேற லெவல், சொல்ல வார்த்தை இல்லைங்க. அவ்வளோ ருசியாக இருக்குதுங்க. வாய்க்குள்ளே போகும்போது அப்படியே வந்து மென்மையாக இருக்குங்க. வயசானவங்க கூட வந்து பல்லு இல்லாதவங்க கூட அவ்வளோ விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி கூட அவ்வளோ அருமையாக இருக்குது. ஏன்னா நான் அந்த அளவுக்கு வந்து மாவை அரைச்சிருக்கேங்க. நம்ம செய்யும் போது கொஞ்சம் அன்போடவும் லவ்வோட செஞ்சீங்கன்னா கூட நல்லா இல்லாத டிஷ்ஷு கூட அவ்வளோ ஒரு ருசி கொடுக்குங்க. பூ இங்கே பாருங்க, பூ போல இட்லியும் இந்த மாதிரி உங்களுக்கு சப்போஸ் இட்லி ரெசிபி வேணும்னா எப்படி நாங்கள் மாவு அரைக்கிறோம் அது வேணும்னா கூட அந்த ரெசிபி வேணும்னா என்னுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த மாவு அரைக்கப்படி இந்த மாதிரி பூ போல எனக்கு மாவு வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நான் இன்னொரு நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். சப்போஸ் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும். என்னோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு எண்ட் ஆஃப் the வீடியோவில் தெரியும். என்னுடைய வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸி அண்ட் ரெசிபியில் நம்ம சந்திக்கும் வரை இப்போ உங்களுடைய அலைமையில விடைபெறுவது. Take care, love you all, see you tomorrow, happy weekend.